கனேடிய அரசின் திட்டங்கள் கடும் அதிருப்தியில் மக்கள். அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்து கனேடிய மக்கள் அதிருப்தி வெளியிட்டுள்ளனர். அண்மையில் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு திட்டம் தொடர்பில் இவ்வாறு அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. மில்லியன் கணக்கான வீடுகளை நிர்மாணிக்கும் திட்டத்துக்கு வரவேற்பு வெளியிடப்பட்ட போதிலும் ஒட்டுமொத்த வரவு செலவு திட்டம் குறித்து அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. லெட்ஜஸ் நிறுவனத்தினால் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு மூலம் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. 21 வீதமான மக்கள் மட்டுமே வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவினை வழங்கியுள்ளனர். பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான அரசாங்கம் வரவு செலவு திட்டத்தில் பல்வேறு திட்டங்களை அறிவித்திருந்தது. இணைய வழியில் எழுமாறான அடிப்படையில் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் தொடர்பில் அல்பர்டா மக்கள் கூடுதல் அதிருப்தியினை வெளியிட்டுள்ளனர்.